இவங்களுக்கு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, திமுக மீதான அதிருப்தி அலை, இந்த ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
வேலை செய்யணும் இல்ல, அதை எடுக்கிறதுக்கு, அறுவடை பண்றதுக்கு.
அதுதான் பண்ணல. அதனால தான் விஜய்க்கு 20% ஓட்டு வந்து நிக்குது. முதல் கருத்து கணிப்புல 3 மாசம் முன்னாடி நாங்கள் நடத்த கருத்து கணிப்புல 20% வந்தபோது நான் அதை ஏற்கலன்னு சொன்னேன். இந்த நவம்பர் மாதம் நாங்கள் வெளியிட்ட கருத்துக்களை நான் ஏற்று ஆகணும்னு நான் சொன்னேன்.
விஜய்க்கு அந்த 20% ஓட்டு போடுவாங்கன்றத உறுதியா சொல்லல.
நான் எதுக்குமே நான் வரலங்க உறுதியா. இது வந்து இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுங்க. நான் வந்து ஏப்ரல் மாதம் தாங்க சொல்லுவேன். அப்பதான் யார் வெல்வா யார் தோப்பாங்க. இது வந்து நான் திசை காட்டி இந்த வார்த்தையில பூரா நான் பயன்படுத்துறேன். நல்லா பாத்துக்க.
ஓ, திசையில இதுல வந்து தவெக வந்து அட்வான்டேஜஸ்ல 20% இருக்காங்க.
அதாவது என்ன டேக்அவே என்ன அப்படின்னா, அட்வான்டேஜ் admk, Anti incumbency ஸ்ட்ராங்கா இருக்கு, dmk அதனால பின்னாடி இருக்குது, tvk is gaining momentum.
ஆ. ஆ. ம்.
இதுதான் இந்த 3 தான் நீங்க வார்த்தை. அதுக்கு மேல நீங்க எதுவும் உள்ள போகக்கூடாது. இவ்வளவுதான் அது புரிஞ்சுக்க வேண்டியது.
ம்.
அதனால தான் போன முறை 20% வந்துச்சு, இந்த முறை 20% வருது. நான் இப்போ ஒரு நாள் சிங்கப்பூர் போயிட்டு வந்தேன். ஒரு 15-20 பேராவது vijay எப்படி இருக்காரு, vijay என்ன பண்ணாரு, vijay இப்படி எல்லாரும் சுத்தி சுத்தி அதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நேற்று ஒரு நண்பர் சொன்னாரு, நான் ரஜினி சாருக்கு செய்ய நினைச்ச மாதிரி vijay சாருக்கு நான் வந்து ஓட்டு போட, அவர் வெளிநாட்டில் இருக்கிறார். வேற ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு, நான் வந்து ரஜினி சாருக்கு ஓட்டு போட நினைச்சேன், தலைவர் வரல, நான் வந்து இப்போ விஜய்க்கு வந்து நான் ஓட்டு போட போறேன். இப்படி ஒரு மொமெண்டம் அங்கே இருக்குது.